இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டுக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். முதல்ல சனி பகவான் எப்போ வந்து வக்ரம் பெற போகிறார் அப்படின்னு பார்க்கும்போது 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 13ஆம் தேதி தற்போது இருக்கின்ற மீன ராசியில சனி பகவான் வக்ரம் பெறுகிறார். எப்போ வக்ர நிவர்த்தி அடைய போறார் அப்படின்னு பார்க்கும்போது 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 28ஆம் தேதி சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். கிட்டத்தட்ட 137 நாட்கள் வந்து சனி பகவான் வக்ரம் பெற்ற தன்மையில பயணிக்கிறார் ஒரே ராசியில. அந்த வகையில பார்த்தீங்கன்னா கும்பராசி சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சி எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தையும் ஒரு பலன்களையும் கொடுக்க போகுதுன்றதை தெளிவா பார்க்கலாம். ஏன்னா இதுல நன்மை தீமை ரெண்டுமே கலந்த அதிர்ஷ்டமும் துரதிர்ஷ்டமும் சேர்ந்த ஒரு கலவையா தான் இந்த காலகட்டங்கள் இருக்க போகுது. அது என்ன காரணம் அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம் வாங்க. கும்பராசி காலபுருஷனுக்கு லாபஸ்தானமா வரும். கும்பத்தினுடைய அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவான் தான். சதயத்தினுடைய அதிபதினு பார்க்கும்போது ராகு பகவான் தான். சரிங்களா? ராகு ராசிக்குள்ள இருக்கார். சனி தற்போது ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துல வக்ரம் பெறப்போகிறார். பொதுவா குடும்பஸ்தானத்துல சனி பகவான் வந்து வக்ரம் பெற்று செவ்வாயினுடைய பார்வையை வாங்குறது சிறப்பு கிடையாதுங்க. சரிங்களா? இன்றைய தேதியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் சிம்மத்துல இருக்காருங்க. எட்டாம் பார்வையாக சனியை பார்த்துட்டு இருக்கார். அப்ப இன்னைக்கு தேதியில நிறைய கும்பராசி சதயத்துல பிறந்தவனுடைய வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள், குழப்பங்கள், கருத்து வேறுபாடுகள் சார்ந்த நிலைகள் கண்டிப்பாக உண்டு. சில பேருக்கு வருமானம் சார்ந்த வழியில ஒரு பற்றாக்குறை இருக்கும், அல்லது வேலை இழப்பு, வேலை சம்பந்தப்பட்ட வழியில ஒரு இழுபறிகள் சார்ந்த விஷயங்கள் தற்போது இருக்கும். ஒண்ணு குடும்பத்துல பிரச்சனை இருக்கும், இல்ல வேலையில பிரச்சனை இருக்கும். ரெண்டுத்துல எதுனா ஒண்ணுதான். இன்னைக்கு இதுல கும்பராசி சதயத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக உறுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, ராசிக்கு ஏழாம் இடத்துல சனிக்கு செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு கிடையாதுங்க. பொதுவாக ஏழாம் இடத்துல செவ்வாய் வந்து அமர்ந்து கேதுனுடைய சேர்க்கையில இருக்கிறது மனைவி சம்பந்தப்பட்ட வழியில் அல்லது கணவன் சார்ந்த வழியில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளையும் நண்பர்கள் சார்ந்த வழியில சில ஏமாற்றங்களையும் கொடுக்கும். குறிப்பா இந்த சனி வக்ர பயிற்சியினுடைய, அதாவது செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும், ஜூலை 13ல இருந்து செப்டம்பர் 13 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இருக்கும், வேலை ரீதியா பிரச்சனை இருக்கும். சனி வக்ர பயிற்சியுடைய முதல் பகுதி முதல் 2 மாதங்கள் உங்களுக்கு சிறப்பு கிடையாதுங்க. ஆனா கடைசி 3 மாதங்கள் இருக்கிறது, தோராயமா 5 மாத காலங்கள் சனி வந்து வக்ரமா இருப்பார். இதுல வந்து கடைசி 3 மாத காலங்கள் உங்களுக்கு சிறப்பா இருக்கும், நல்ல பலன்களை அதிகப்படுத்தி கொடுக்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா முதல் 2 மாதங்கள் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய காலநிலைகள் அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பா இல்லை. பிரச்சனைகள், குழப்பங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலை ரீதியாகவும் சரிங்க, தொழில் ரீதியாக ஒரு முன்னேற்றம் இல்லாத தன்மைகள் இருக்கும். ஏன்னா 10ஆம் அதிபதி 8ல மறைஞ்சு போறார். அவரே 3ஆம் அதிபதியாகவும் வருவார். சரிங்களா? கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஸோ அப்படி இருக்கும்போது அங்கே வேலை, உத்தியோகம், முயற்சிகள் எல்லாமே தடைப்படுதுன்னு எடுத்துக்கலாம். ரெண்டாவது, சரி 3 மாசம் எப்படி இருக்கும், அதாவது இந்த 2 மாதம் கழித்து கடைசியா இருக்க 3 மாதங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக நீ எடுக்கின்ற காரியங்கள் உனக்கு கைகூடும். அதே மாதிரி தொழில், வேலை, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட நிலையில இருந்து வந்த பிரச்சனைகள், சக ஊழியர்கிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், மூத்த அதிகாரிகள் மூலமா இருந்த தொந்தரவுகள் கண்டிப்பாக குறையும். அதே போல பேச்சின் மூலமாக பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பா சரியாகும். வாக்குவாதங்கள் குறையும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு புரிதல், ஒரு அன்பு, ஒரு பாசம், ஒரு தெளிவு அப்படின்றது கண்டிப்பாக ஏற்படும். ரெண்டாவது, அதிசார கதியில குரு பகவான் பயணித்து 6ஆம் இடத்துல உச்சம் பெற்ற அமைப்புல இருப்பாருங்க. கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கேட்ட இடத்துல கிடைக்கும். நிறைய கடன் வாங்காதீங்க, சரிங்களா? அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு தாராளமா தற்போது நீங்க முயற்சி பண்ணலாம், சரிங்களா? அது மட்டும் இல்லாம திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரியங்கள் நிறைய பேருடைய வாழ்க்கையில நடக்கும். வருமான பற்றாக்குறைகள் குறையும். வேலையின்மை பிரச்சனைகள் தீரும், சரிங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணுங்க, சரிங்களா? இந்த சனி வக்ர பயிற்சியுடைய முழு 5 மாத காலங்களையும் பார்த்தீங்கன்னா நீங்க ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா 2ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்துல சனி பகவான் பார்வை செய்வார். 7ஆம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கிறதுனாலையும் ராசிக்கு 6ஆம் இடத்துல அதிசார கதியில குரு பகவான் உச்சம் பெற்ற அமைப்புல இருப்பாருங்க இரண்டாவது பகுதியில, சரிங்களா? பொதுவா கும்பத்தை பொறுத்த வரைக்கும் குரு 6ஆம் இடத்துல வலுக்கிறது கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். நண்பர்களே உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஏமாற்றத்தை கொடுப்பாங்க, சரிங்களா? பிற்பகுதியில. அப்போ யாரையும் நம்பக்கூடாது அவ்வளவு எளிதில், சரிங்களா? எல்லாரையும் ஒரு அளவோட ஒரு லிமிட்டோட வச்சுக்கோங்க எல்லாருக்கிட்டையும். அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும் சரிங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தாலும் சரிங்க, அதுல ஒரு எல்லை கோட்டை வச்சுக்கோங்க. அதை தாண்டி நீங்களும் போவாதீங்க, அவங்களையும் வர அலோவ் பண்ணாதீங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டத்துல முருகர் வழிபாடு அதிகமா நீங்க வாழ்க்கையில மேற்கொள்ளலாம். முருகர் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமையில போயிட்டு வர்றது வேலை ரீதியா பிரச்சனையை சரி செய்து கொடுக்கும், ஆரோக்கிய பிரச்சனையை சரி செய்து கொடுக்கும். ரெண்டாவது, வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட ஓடும்போது கொஞ்சம் கவனமா ஓட்டுங்க. ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் சார்ந்த வழியில கொஞ்சம் செலவுகளை கொடுக்கும், சரிங்களா? ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும் இந்த சனி வக்கர பயிற்சியை பொறுத்த வரைக்கும். ஆனா ஃபர்ஸ்ட் 2 மாதங்கள் கொஞ்சம் சவால்கள் நிரம்பிய ஒரு காலகட்டமா இருக்கும். அடுத்த 3 மாதங்கள் பொருளாதார ரீதியாக நல்லா இருக்கும், குடும்ப வாழ்க்கையும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.